கோவையில் இரண்டாவது நாளாக நடைபெற இருக்கக்கூடிய பூத் கமிட்டி மாநாட்டிற்கு தற்பொழுது பிரச்சார வாகனத்தில் விஜய் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். அதன் காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுதன், இரண்டாவது நாள் நடைபெறக்கூடிய இந்த பூத் கமிட்டி மாநாட்டிற்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அர்னேஷ். தமிழக வெற்றி கழகத்தின் பூத் கமிட்டி கூட்டம் இரண்டாவது நாளாக கோவையில் நடைபெறுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த கூட்டத்தில் அக்கட்சி தலைவர் விஜய் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார். இதற்காக தற்போது அவர் அவிநாசி சாலையில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதியிலிருந்து புறப்பட்டு தற்போது இந்த கூட்டரங்கு நடைபெறக்கூடிய கல்லூரி வளாகத்திற்கு அவர் சென்று கொண்டிருக்கிறார். அவருடன் சேர்த்து கட்சி தொண்டர்கள் மற்றும் அவருடைய ரசிகர்கள் ஏராளமானோர் இருசக்கர வாகனங்களில் அவருக்கு முன்னாலும் பின்னாலும் அணிவகுத்து செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக பிரச்சார வாகனத்தில் விஜய் தற்போது இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக நேற்றைய தினம் கோவையில் அவர் தங்கியிருந்த கல்லூரி ஹோட்டலில் இருந்து கூட்டம் நடைபெறக்கூடிய பகுதிக்கு அவர் வாகனத்தில் வரும்போது இதே போலவே அதிக எண்ணிக்கையிலான ரசிகர்களும் தொண்டர்களும் அவருடைய வாகனங்களுக்கு முன்னும் பின்னும் அணிவகுத்தவாறு சென்றனர். அப்போது ஆரவாரத்தோடு ரசிகர்கள் சென்றதோடு மட்டுமல்லாது அதிக ஒலியை எழுப்பிய எழுப்பியவாறு போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்திய வகையிலேயே இந்த அணிவகுப்பினை மேற்கொண்டனர். அது மட்டுமல்லாமல் அந்த வாகனத்தை ஓட்டியவாறு அவருடன் செல்பி எடுக்கவும் முற்பட்டதன் காரணமாக ஒரு சில வாகனங்கள் விபத்துக்குள்ளான காட்சிகளையும் பார்க்க முடிந்தது. அதே போல இந்த கருத்தரங்கு நடைபெறக்கூடிய கல்லூரி வளாகத்திற்கு முன்பும் ஏராளமான கட்சியினர் தற்போது காலை முதலே குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். இங்கு வருகை தரக்கூடிய விஜயை நேரில் காண வேண்டும் என்கிற ஆவலோடு ஏராளமான ரசிகர்களும் தொண்டர்களும் இந்த பகுதியில் அதிக அளவில் குவிந்திருக்கிறார்கள். அதே போல விஜயை வரவேற்பதற்காக இந்த பகுதியில் ஏராளமானோர் ஒரு பிரமாண்ட கட் அவுட்டுகள், அதே போல கட்சி கொடிகளையும் இந்த பகுதியில் அணிவகுத்து வைத்திருக்கிறார்கள். அதே போல நேற்றைய தினம் விஜய் இந்த கல்லூரிக்கு வருகை தந்த போது இங்கு கூடியிருந்த ரசிகர்களும் தொண்டர்களும் கடும் ஆரவாரத்துடன் இருந்தது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் இருந்த ராட்சத வாட்டர் டேங்க் மேலே ஏறி நின்றது நின்றனர். அது மட்டுமில்லாமல் இந்த பகுதியில் இருசக்கர வாகனங்களை கொண்டு வீலிங் செய்யக்கூடிய இதிலும் ஈடுபட்டனர். இதன் காரணமாக இந்த பகுதியில் இன்றைய தினம் அதிக அளவில் பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நேற்றைய தினம் விஜய் இந்த கருத்தரங்கு நடைபெறக்கூடிய கல்லூரி வளாகத்திற்குள் நுழையும் போது அவருக்கு பின்னால் அணிவகுத்து வந்த கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உள்ளே செல்ல முற்பட்டனர். அப்போது இங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த நபர்கள் இந்த கல்லூரியினுடைய கேட்டை இழுத்து சாத்தினர். அப்போது இங்கு திரண்டு வந்த ரசிகர்கள் கல்லூரியினுடைய நுழைவாயில் இருந்த அந்த கேட்டை தகர்த்து எறிந்து அவர்கள் உள்ளே சென்றனர். இதன் காரணமாக இந்த பகுதியில் தற்போது நூற்றுக்கும் மேற்பட்ட பவுன்சிலர்கள், அதாவது குறிப்பாக அக்கட்சி தலைவர் விஜய் செல்லக்கூடிய பாதையில் இரு புறங்களிலும் முழுவதுமாக தடுப்புகள் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு கூடியிருக்கக்கூடிய தொண்டர்களும் ரசிகர்களும் அவருக்கு அவருடைய வாகனத்தை நெருங்காத வகையில் இங்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்கிறது. ஆனால் அவருடன் ஹோட்டலில் இருந்து சாலை மார்க்கமாக வரக்கூடிய தொண்டர்களையும் ரசிகர்களையும் தடுப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது வரை இல்லை. ஆனால் இருந்த போதிலும் கூட அந்த நுழைவு வாயிலுக்கு முன்பாக சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பவுன்சர்கள் இங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைத்து பிரதான சாலைகளும், இந்த பகுதிக்கு வரக்கூடிய அனைத்து பிரதான சாலைகளும் முழுவதுமாக தடுப்புகள் கொண்டு வழிமறித்திருக்கிறார்கள். அதே போல அவருடைய வாகனம் மட்டும் இந்த வழியில் செல்வதற்காக அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உடன் வரக்கூடிய மற்ற வாகனங்களை நுழைவு வாயில் பகுதியிலிருந்து சுமார் நூறு மீட்டர் முன்பு அவற்றை திருப்பி விட்டுவிட்டு அவருடைய அவருடைய வாகனத்தை மட்டும் இந்த பிரதான வழியில் செல்லும் வகையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்காக இந்த பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட பவுன்சலர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல விஜய் செல்லக்கூடிய பாதையில் அவரை காணுவதற்காக இங்கு குவிந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் இந்த பாதையின் அருகே நெருங்காத வகையில் அவர்களை இங்கு இருக்கக்கூடிய பவுன்சர்கள் தற்போது திருப்பிவிடக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக இந்த கல்லூரி அமைந்திருக்கக்கூடிய இந்த இடத்தை சுற்றிலும் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கின்றன. தற்போது விஜயின் வருகை காரணமாக இந்த பகுதியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு பவுன்சர்களும் ஆங்காங்கே தடுப்புகள் அமைத்து பிரதான சாலைகளை வழிமறித்திருக்கிறதால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் இங்கிருந்து வெளியே செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் அவர்கள் தங்களுடைய வீட்டிற்குள்ளேயே முடங்கியிருக்கின்றனர். இதற்கிடையே இந்த கருத்தரங்கு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்ட நபர்கள் மட்டும் இன்று காலை முதல் கூட்டரங்கிற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். கூட்டரங்கு தற்போது கல்லூரி வளாகத்தில் நடைபெறுவதன் காரணமாக கட்சி கொடி, அதே போல கட்சி துண்டு உள்ளிட்டவை எதுவும் உள்ளே எடுத்து வர அனுமதி இல்லை. அதே போல அவர்கள் கட்சி சார்ந்த அடையாள அட்டைகளோ கொடி படம் போட்ட சின்னம் எதுவுமே உள்ளே எடுத்து வர அனுமதி மறுத்து அவர்களுக்கு நுழைவு வாயிலேயே ஒரு தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு சோதனைக்கு பின்னரே அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த கருத்தரங்கிற்கு வரக்கூடிய நபர்கள் செல்போன் எடுத்து வர தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தீவிர சோதனைக்கு பின்னரே அனைவரும் உள்ளே இருக்கிறார்கள். இன்றைய தினம் இரண்டாவது நாளாக நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கில் கோவை, திருப்பூர், நீலகிரி, கரூர் ஆகிய நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த பூத் கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்கிறார்கள். நேற்றைய தினம் விஜய் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்போது தமிழக வெற்றி கழகத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய பூத் கமிட்டி உறுப்பினர்கள் அனைவரும் கட்சியினுடைய போர் வீரர்கள் என அவர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக கடந்த நாட்களில் அவர் பேசும்போது மத்தியில் ஆளக்கூடிய அரசையும் மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசையும் கடுமையாக விமர்சித்து வந்திருந்தார். இந்த நிலையில் இந்த பூத் கமிட்டி கூட்டத்திலும் கூட அரசியல் சார்ந்து பல்வேறு விமர்சனங்களும் கருத்துக்களும் அவர் தெரிவிக்கக்கூடும் என ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு என்பது இருந்தது. ஆனால் நேற்றைய தினம் அவர் அந்த அரசியல் சார்ந்து ஒரு கடுமையான விமர்சனங்கள் எதுவும் தெரிவிக்காமல் இந்த பொய்களை சொல்லி ஆட்சியை பிடிக்காமல் நாம் உண்மையை சொல்லி ஆட்சியை பிடிப்போம். தமிழகத்தில் நமக்கு நிச்சயம் மாற்றம் ஏற்படும். களம் தயாராக இருக்கிறது. அதில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் அனைவரும் களமிறங்கி செயல்படுங்கள், நமக்கு வெற்றி நிச்சயம் என்கிற வகையில் மட்டுமே அவர் சிறிது நேரத்திலேயே தனது உரையை முடித்துக் கொண்டார். இருந்த போதிலும் கூட கொங்கு மண்டலத்தில் தற்போது விஜயினுடைய இந்த கால் தடம் தொடர்ந்து அவருடைய இன்றைய இரண்டாவது நாள் பேச்சில் அரசியல் சார்ந்த விமர்சனங்கள், கருத்துக்கள் இடம்பெறுமா என்கிற ஒரு எதிர்பார்ப்பு தமிழகம் முழுவதுமே ஏற்பட்டிருக்கிறது.